ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆலூ பரோட்டா எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். ஓகே, இப்போ எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். 3 உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். 10 பரோட்டா பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு 3 உருளைக்கிழங்கு போதுமானது. 3 உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போது நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து மாவு மாதிரி ஸ்மாஷ் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் கட்டியும் முட்டியுமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூட 2 பல்லாரி வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு நல்லா நொறுக்கி விட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா இருந்தாலும் அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். சீஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன், இதுவும் ஆப்ஷன் தான். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் சீஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சீஸ் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த மசாலா வந்து அந்த உருளைக்கிழங்குல எல்லா இடமும் சமமாக வந்து கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து சப்பாத்தி மாவில் எள்ளு கலந்து நான் வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ திருப்பி அதை ஒரு நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு அடுத்தது நம்ம உருண்டை போட்டுடலாம். எப்படி சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசையணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நம்ம வந்து எந்த சைஸில் வந்து நம்ம சப்பாத்திக்கு அந்த உருண்டை எடுக்கிறோமோ அதை விட ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டால் தான் அந்த ஸ்டஃப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம வந்து திரட்டும் போது அது பீயாது, ரொம்ப தின்னாக இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக மொத்தமாக தான் நம்ம வந்து அந்த உருண்டை எடுத்துக்கணும். இப்போது தேவையான அளவுக்கு நீங்கள் உருண்டை வளர்த்துக்கிட்டு அதில் ஸ்டஃபிங் நடுவில் வச்சுட்டு இப்படி சுற்றியும் வந்து நம்ம ஒன்று சேர்த்து கொழுக்கட்டைக்கு எப்படி நம்ம வந்து அந்த அந்த குடுமி மாதிரி நம்ம வைப்போமோ அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த பூண்டு மாதிரி வச்சுட்டு இப்போ அந்த மேலே உள்ளதை நம்ம நல்லா திருவிக்கலாம். திருவி நல்லா அழுத்தம் கொடுத்து அப்படியே வந்து நம்ம உருண்டையாக உள்ளக்க ஸ்டஃபிங் வந்து ஈவனாக இருக்கான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உருண்டையாக அந்த ஓரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் கோதுமை மாவில் இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து நம்ம அப்படியே வளர்க்க வேண்டியதான். ஈவனாக வளர்க்கணும்.
ரொம்ப மெல்லிசாக வளர்த்துறக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஓரத்தில் வந்து ரொம்ப மொத்த மொத்தமாக இருக்கிற அளவுக்கும் வளர்த்துறக்கூடாது. நீங்கள் வந்து சப்பாத்தி வந்து நீங்கள் வளர்க்கும் போது உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு உள்ளாக்க ஸ்டஃபிங் இருக்கிறது உங்களுக்கு தென்படும். அது ரொம்ப நீங்கள் அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து வளர்த்திங்கன்னா உங்களுக்கு அடியில் வந்து அது அப்படியே பதிஞ்சிரும், ஓட்டை ஓட்டையாக விழுந்துரும். எப்படியும் 1-2 இடத்துல உருளைக்கிழங்கு வந்து வெளியில் தெரியும். அப்படி இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். பட் வந்து ரொம்ப கிழிஞ்சிராமல், ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் பார்த்து பக்குவமாக நம்ம மெது மெதுவாக வந்து அதை திரட்டணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் டஸ்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நீங்கள் அந்த இதை வளர்த்துட்டா அது ரொம்ப மெல்லிசாக ஆகிடக்கூடாதுன்ட்டு. அந்த அளவுக்கு நம்ம வளர்த்துட்டு ஈவனாக வச்சுருந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் வந்து நான் வந்து திரட்டி வச்சுக்கிட்டேன். சப்பாத்தி கல் வந்து நல்லா வந்து ஹீட் ஆகணும். லேசாக ஹீட்டில் வந்து நம்ம வந்து சப்பாத்தி சுட்டோன்னா அது வந்து அந்த அந்த பஃபினஸ்ஸே கிடைக்காது உங்களுக்கு. நார்மலாக நம்ம எப்படி சப்பாத்தி சுடுவோமோ அதே மாதிரி தான் இப்போ வந்து நம்ம சப்பாத்தி சுட போகிறோம். இதில் வந்து கண்டிப்பாக வந்து நெய் இல்லைன்னா வெண்ணெய் தடவணும் மேலே. அப்போ தான் இது வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து நீங்கள் நெய் தடவிட்டு ஈவனாக நீங்கள் எந்த இடத்துலலாம் மொத்தமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் முக்கியமாக வந்து நெய் தடவுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நெய் தடவிட்டு அது நல்லா அப்படியே அப்படியே பஃப்னு உங்களுக்கு வரும். அப்போ உங்களுக்கு பஃப்னு அந்த வரும்போது தான் உள்ளாக்க வந்து உங்களுக்கு அந்த லேயர் கிடைக்கும். அந்த ஹீட் வந்து ப்ரெஷர் வந்து உள்ளாக்க போயிட்டு உங்களுக்கு அந்த பஃபினஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வாட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக எப்போதுமே நம்ம செய்கிற சப்பாத்தி அதுக்கு வந்து தனியாக வந்து குருமா எல்லாம் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு நாள் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஈஸி கூட. இப்போது ரெண்டு நம்ம வேலையாக பார்க்காம இந்த மாதிரி நம்ம ஒரே வேலையாக முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எப்படி நான் பிரிக்க பிரிக்க எப்படி உள்ளாக்க லேயர் அப்படியே அந்த ரெண்டு இது தெரியுது. அப்படியே உள்ளாக்க வந்து அப்படியே அந்த லேயர் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நல்லா கரெக்டாக வெந்திருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு லேயர் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் க்ரௌன் பேரடைஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.